ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே நிறைய நல்லது நடந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேளக்கியர் சித்தர் நமோ நமக இதை நாமத்தை ஜபிக்கிறவாளுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிறா. பட் நடக்கலைன்னு நினைக்காதீங்க. மனசில் வந்துட்டு ஒரு நல்ல உடம்புல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. மேபி அந்த மாதிரியே எல்லாருக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா தெய்வத்தை வேண்டினா கண்டிப்பாக அவள் வீண் போக மாட்டான் அப்படிங்கிறத உண்மை. நல்லது பெருசாக நடக்காட்டியும் மனசில் வந்துட்டு ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. அது மேபி இதனாலேயும் இருக்கலாம். அம்மனை வேண்டுறேன், அதெல்லாம் 100% அதெல்லாம் அவளை பற்றிலாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவள் கூடவே இருக்கா, அதெல்லாம் வேறு விஷயம். பட் அதையும் அறியாமல் ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கா மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. மேபி அது எல்லாருக்குமே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஸோ இந்த விளக்கை ஏற்றுறவா நமக்கு வந்துட்டு இன்னும் நல்லது. எனக்கு நான் எதிர்பார்த்த விஷயங்கள் ஒன்று ரெண்டு இருக்குது, அது கண்டிப்பாக இன்னும் நடக்கலை ஆண்ட முன்னேற்றத்தில். பரவாயில்ல, நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன், எல்லாருமே எனக்காக வேண்டிக்கோங்க. அண்டு இந்த விளக்கை ஏற்றுறவா வந்துட்டு நிறுத்த வேண்டாம். இந்த ஒன்றுமே எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணாதீங்கோ. அவர் நாமாவை ஜெபிங்கோ. என்ன தான் இருந்தாலும் பகவான் நாமாவுக்கு அதற்குரிய சக்தியும் பலனும் ஒரு கண்டிப்பாக இல்லாமல் இருக்கவே இருக்காது. நமக்கு நல்லது நடக்கிறது நடக்கலை அப்படிங்கிறது வேற விஷயம். அதுக்காக அதை ஆரம்பித்தவா நமக்கு ஏதாவது தடங்கள் வந்ததுன்னா நீங்கள் நிறுத்திக்கோங்க, அந்த நேரத்தில் பண்ண வேண்டாம். பட் இந்த ஒரு ரீசனை வச்சு எனக்கு ஒன்றுமே நடக்கலை, நான் என்னத்துக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி இதை நீங்கள் நிறுத்த வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பெருசாக ஒரு நல்லது நமக்கு நடக்கலாமே தெய்வத்தோட அனுகிரகத்தோட, இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி எண்ணிக்கிட்டு நீங்கள் வேண்டபடி கார்த்தால 5 மணிக்கு தான் எழுந்து பண்ணணும், குளிச்சுட்டு தான் பண்ணணும், அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களால் எப்போ முடியுமோ அப்போ பண்ணுங்க. பட் அந்த நேரத்தை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பகலில் பண்ணுங்க, இல்லை நீங்கள் நைட்டில் பண்ண முடியுமான்னு பாருங்க. பட் ஜென்ரலாக எனக்கு முடியவே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு அவர் நாமாவை முடிஞ்ச வரைக்கும் ஜெபிச்சுக்கிட்டே இருங்கோ. ஃபுல்லாக எத்தனை வாட்டி முடியுமோ அத்தனை வாட்டி ஜெபிங்கோ. ஆனால் கண்டிப்பாக நல்லது நமக்கு நடக்கும். அண்ட் என்னதான் இருந்தாலும் அந்த அசோகா அண்ட் அசோக் வந்துட்டு என்ன சொல்லிருக்காருன்னா, அவர் நடக்கிறது நடக்கலை அப்படிங்கிறது வேற. அவர் வந்துட்டு நான் தான் கடவுள்னு கண்டிப்பாக சொல்லலை இல்லையா? அதில் ஒரு இந்த தெய்வத்தை வேண்டுங்கோ, இப்போ நான் மடப்புரம் காளியை வேண்டுங்கோ, நல்லது பண்ணுறோம் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி அவர் இந்த தெய்வத்தை வேண்டுங்கோ நாமாவை சொல்லுங்கோன்னு அவரும் சொல்கிறார். ஸோ அதில் வந்துட்டு ஒரு பொய்யோ ஒரு இதுவோ இல்லாத இருக்கா மாதிரி எனக்கு தெரியலை. அண்ட் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் எந்த அளவில் சொல்ல முடியுமோ ஓரளவுக்கு நன்னா அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. 4 மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியில் குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது வந்துட்டு கண்டிப்பான முறையில்ங்கிறது கிடையாது. நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பட் என்ன தான் இருந்தாலும் இவரால் இந்த அசோகா அண்ட் அசோகால நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு, அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறா. ஸோ நீங்கள் எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க, தெய்வத்தை நன்னா தியானிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் வேண்டிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முருகனை வேண்டிண்டா இன்னும் கொஞ்சம் நன்னா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல். ஏன்னா முருகனை இப்போ தான் நான் இத்தனை வருஷத்தில் இப்போ தான் மனசார வேண்ட ஆரம்பிச்சிருக்கேன். நான் உண்மையை சொல்கிறேன், சொப்பனம் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வேண்டவே ஆரம்பிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால நீங்களும் அந்த மாதிரி தெய்வத்தை நன்னா முருகப்பெருமான ஸ்லோகமெல்லாம் சொல்லி அவர் நாமாவை சொல்லி வேண்டிட்டேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இதை சொல்லின்னு இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா இருங்கோ, உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நன்னா நிறைவேறட்டும். அண்ட் நீங்கள் இன்னொருத்தருக்காக வேண்டிண்டாலும் அதுவும் கண்டிப்பான முறையில் நிறைவேறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு யாரும் மனசை மட்டும் வெறுத்துறாதீங்கோ. ரொம்ப முடியாமல் இருந்தாலாம், ஒரு காமாட்சி மாமின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவள் ஆத்துக்காரர் ரொம்ப முடியாமல் இருந்தார் சொன்னால், மடப்புரம் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் நன்னா இருந்துட்டு இப்படி ஆயிடுது மாமி சடனாக அப்படின்னு சொல்லி ஐசியூவில் இருக்கான்னு சொன்னான். இன்றைக்கி காத்தால ஃபோன் பண்ணி, மாமி நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, நாளைக்கு நானும் என் பிள்ளையும் காரை பிடிச்சி கோவிலுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ உடனே அவளை பார்க்கணும், உடனே எனக்கு தரிசனம் வேணும், எனக்கு நல்லது நடத்தி கொடுத்துட்ட அப்படின்னு நீ சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். ஸோ இந்த அசோகா அண்ட் அசோக் அவர்களுக்கு நன்றி. Because of நான் தான் தெய்வம்னு அந்த அன்னபூரணி அம்மா மாதிரி சொல்லாமல் இந்த தெய்வத்தை வேண்டுங்கோ. இப்போ மடப்புரம் காளியை பற்றி, மகாபெரிவாளை பற்றி நான் சொல்கிற மாதிரி அவர் அழகாக சொல்கிறார். அதனால நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ எல்லாரும் ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக, ஓம் ஸ்ரீ மடப்புரம் காளியே சரணம்.